இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது தை மாச துலா ராசி பலன். துலாம் ராசி சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்னு ரெண்டு மூணு நாலு, விசாகம் ஒன்னு ரெண்டு மூணு ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளடக்கியதுதான் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த மாசம் பிறக்கையிலே சந்திரன் ரெண்டுல இருக்கிறது மிக நல்ல அமைப்போட பிறக்குதுங்க. துலாம் ராசி கடந்த காலங்கள்ல இருந்த அந்த பிள்ளைங்களால பிரச்சனைகள், அஹ் பிள்ளைங்களோட இந்த கருத்து பாகு கருத்து வேறுபாடு, இது எல்லாமே இந்த மாசம் குறையும். அதே மாதிரி அவங்களுக்கு சில மனக்குழப்பங்கள் இருக்கும் நிறைய. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், இந்த இதனால் இப்ப இது நாள் வரை இருந்த வாழ்க்கை மாறுமா, இப்ப நம்ம எடுக்க போற முடிவுனால இது பிரச்சனை வருமாங்கிற போன்ற குழப்பங்கள்ல இருப்பாங்க. அந்த பிரச்சனைகள்ல இருந்து குழப்பங்கள்லாம் பயங்கரமா இருந்துட்டு இருக்கும் இவ்வளவு நாளா. அது இந்த குழப்பங்கள்ல இருந்து மாற்றங்கள் ஏற்படுது. துலாம் ராசிக்கு பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்களுக்காக செலவு செஞ்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிருமாங்கிற எண்ணம்லாம் இனிமே வேணாம். பிள்ளைங்க நல்லபடியா முன்னேற்றங்கள் கன்ஃபார்மா உண்டுங்க. துலா ராசிக்கு ரெண்டுல சந்திரன், மூணுல செவ்வாய் புதன், நாலுல சுக்கிரன் சூரியன், அஞ்சுல ராகுவும், ஆறாம் இடத்துல சனியும், ஒன்பதாம் இடத்துல குரு வக்ரமாயும், லாபஸ்தானத்துல கேதுவும் இருந்து பிறக்கிறதுனால இந்த மாதம் மிக சிறப்பான மாதமா அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒன்பதுல இருக்க குரு பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால யார் யார் சுய ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதமாவே அமையுங்க. அப்படி வக்ரம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் மந்தமான சிறப்பான அமைப்பா இருக்குங்க. துளாராசிக்காரங்க தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் கன்ஃபார்மா உண்டு இந்த மாதத்துல, அதாவது எந்த மாற்றமும் கிடையாது. தை ஐந்தாம் தேதிக்கு மேல முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு. துலாம் ராசிக்கு ரெண்டுல இருக்க சந்திரன் மூலமா பொருளா பொருளாதார வர வரவுங்கிறது இந்த ரெண்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது தை அமாவாசைக்கு அப்புறமா பொருளாதாரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அஹ் தொழில் ரீதியா இருந்த பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மூணாம் இடத்துல இருக்க செவ்வாய் புதனை குரு பார்க்கறதுனால இளைய சகோதரர்களோட ஒற்றுமை அதிகமாகும். தம்பி தங்கச்சிகளோட ஒற்றுமை அதிகமாகும். அவங்களால நல்ல ஒரு தொழிலையும் மற்ற விஷயங்களையும் நல்ல சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தும். சிறிய அலைச்சல்களுடன் கூடிய முன்னேற்றம் ஏற்படுங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், சின்ன சின்ன அலைச்சல் இருக்கும். அந்த அலைச்சல் மூலமா வருமானம் வர்றதுக்கான அமைப்பு நிச்சயமாக உண்டு. நாலுல இருக்க சுக்கிரன் சூரியன் வந்து இந்த அஞ்சாம் தேதி வரை தாய்க்கு சிறு உபத்திரங்கள் செய்யுங்க. துளாராசிக்காரங்களோட தாயை வந்து நான் இந்த தை ஐந்து வரை பாத்துக்கிறேங்க. அஞ்சுக்கு அப்புறம் வர நாட்கள்ல படிப்படியா முன்னேறி தாய்க்கு உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படுங்க. தகப்பனாருக்கு பூர்வீகத்திற்கு தகப்பனார் பிரிஞ்சிருக்கவங்கள தகப்பனார் போய் அடிக்கடி பார்த்துட்டு வர்றதுக்கான அமைப்பு இந்த மாசத்துல இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குலதெய்வ ஒன்பதுல இருக்க குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்க புதனோட பரிவர்த்தனையாகி இந்த மாசம் நடக்கிறனால குலதெய்வ வழிபாடு செய்யறது மிக மிக முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குலதெய்வ வழிபாடு அனுதினம் ஏறு ஏறுமுகத்தை காட்டுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. குலதெய்வத்தை அங்க போய் கும்பிட முடியாதவங்க வீட்டுல இருந்தே அமாவாசை அன்னைக்கு குலதெய்வத்தை காலையில எந்திரிச்சு கும்பிட்டீங்கனாலே போதும். அமாவாசை பௌர்ணமிக்கு கும்பிட்டீங்கனாலே உங்களுக்கு முன்னேற்றம் கன்ஃபார்மா இருக்குங்க. ஆஹ் அஞ்சுல இருக்க ராகு மூலமா புத்திரர்களால சில உபதை உபத்திரங்கள் ஏற்பட்டிருக்கும், சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கு அதாவது சின்ன வயசு பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுல, அவங்க படிப்புல தடங்கல்கள், இது மாதிரி பிரச்சனைகள், அங்கங்க இட்டி இடிச்சுக்குவாங்க, மோதிக்குவாங்க, சின்ன சின்ன அடிபடும், இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த குருவோட பார்வை ஃபுல் உள்ளாத்து ராகு மேல விழுகிறனால அது எல்லாமே குறைஞ்சு இனிமே நல்லா இருக்கும். ஆறுல இருக்க சனிபகவானால எதிரி வெற்றி நிச்சயம். யார் எதிரி, நமக்கு இவ்வளவு நாள் துரோகம் செஞ்சு இருந்தவன் யாரு, நம்ம கூடவே இருந்து குழி பறிச்சவன் யாருங்கிறதெல்லாம் இப்ப துளாராசிக்கு தெரிய வருங்க. நம்ம என்னதான் இந்த நம்ம ராசியோட அடையாளம் தராசு, நம்ம நேர்மையானவரா இருந்தாலும் கூடயே இருந்து குழி பறிச்சிருப்பாங்க. நீங்க சொன்னதெல்லாம் ஆமா ஆமான்னு போட்டுக்கிட்டே இருந்தவன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி இருப்பாங்க. அது எல்லாமே இப்ப தெரிய வரும். அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வரத்துக்கு அனுகிரகம் செய்யற மாசமா இந்த மாசம் அமையுங்க. இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடியே இந்த இந்த குரு இந்த மாதம் தை மாத பலன்கள் உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் சூரியன்லாம் நாலாம் இடத்துல இருக்கிறது மிக நல்ல அமைப்பு. வண்டி வாகன சேர்க்கைகள், யார் யாருக்கு குரு வந்து மகரத்துல இருக்கோ அவங்களுக்கு குரு தசையோ சுக்கிர தசையோ குரு புத்தியோ சுக்கிர புத்தியோ நடந்துச்சுன்னா அவங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கைகள் நிச்சயமா உண்டு. அதே மாதிரி மிதுனத்துல சுக்கிரன் இருக்கவங்களுக்கும் சுக்கிர தசையோ குரு தசையோ சுக்கிர புத்தியோ குரு புத்தியோ நடந்தாலும் அவங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கைகள் நிச்சயமாக உண்டு. யாருக்கு மீனத்துல சனி இருக்கோ, மீனத்துல சனியோ மீனத்துல குருவோ இருக்கோ அவங்களுக்கு தொழில் மாற்றம், தொழில் மூலமா வெளியூருக்கு சென்று வேலை செய்யறது, இடமாற்றம் போன்ற அமைப்புகள் கிடைக்கும். அது நமக்கு ஆதரவா கிடைக்குமாங்கிறத நம்ம சுய ஜாதகத்தை பார்த்து தாங்க தெரிஞ்சுக்கணும். பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து உங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சந்திரன் பத்தாம் அதிபதி ஆகிறதுனால அவர் இருபத்தி நாலு நாளுக்கு ஒரு தடவை மா ஒரு ஒரு கட்டம் மாறிக்கிட்டே இருக்கறனால, ஒரு ராசி மாறுறதுனால ஒரு ஒரு மாதிரி தொழில் அமைப்புல மாற்றங்கள் ஏற்றங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. இப்போ உங்களுக்கு தொழில ஏற்றமான மாதமா தான் இந்த மாதத்துல மாதத்துல ஆரம்பத்துல இருந்து மூணாவது தை மூணாவதுல இருந்து ஏற்றமான மாதமா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுக்கு சிறந்த மாதமா இருக்குங்க. குரு ஏழாம் அதிபதி செவ்வாயை பாக்குறனாலையும் மிக சிறந்த அமைப்பா இருக்கும். திருமணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான விஷயங்கள் நிச்சயமா நடக்குங்க. துலா ராசிக்காரங்க திருமணத்துக்கு காத்திருக்கும் பையன், திருமணத்துக்கு காத்திருக்கும் பெண்களுக்கு நிச்சயமாக வரன் கிடைத்து மிக சிறப்பான திருமணம் அமைகிறதுக்கு இந்த தை பிறந்தோன்னு வழி பிறக்க ஆரம்பிக்குதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. குழந்தைகள் இல்லாமல் இருக்கவங்களுக்கு குரு பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால கன்ஃபார்மா குழந்தை உண்டுங்க. அதுல எந்த இது மாற்றமும் இல்லை, பயப்பட வேணாம். குழந்தை ஒரு நாள் இல்லையங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே யார் யாருக்கு அஹ் மிதுனத்தில் சுய ஜாதகத்துல மிதுனத்துல குரு, அஹ் தனுஷுல குரு, அஹ் கும்பத்துல குரு இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் குழந்தை கிடைக்கிறதுக்கான அமைப்பு கன்ஃபார்மா இருக்குங்க. அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேபி வச்சு ட்ரை பண்றவங்க எல்லாம் தாராளமா ட்ரை பண்ணலாம், அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாம் திருமணம் செய்யறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தடை அதிகமா இருக்கும். டிவோர்ஸ் ஆகி திருமணம் செய்யறவங்க, விடோ திருமணம் செய்யறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தடைகள் இருக்கும். அந்த தடையை உடைச்சு வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும். இந்த தை மாதத்துல அதுக்கான அமைப்பு இல்லை அப்படிங்கிறதுல கான்கிரீட்டா இருங்க.
ஆறுல இருக்க சனி பகவான் எட்டாம் இடத்தை பாக்குறதுனால வெளிநாடு செல்ல இருக்கவங்களுக்கு, வெளிநாடு போயிட்டு வந்தவங்களுக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். வெளிநாட்டுல வேலைகள்ல சின்ன சின்ன பாதிப்புகள் வந்துட்டு போகும். ஆனாலும் வேலை ரீதியா வேலை போகாது, சம்பளத்துல குறைபாடுகள் ஏற்படலாம். அதிகமான வேலை பளு கொடுத்து சம்பளம் கம்மியா வாங்குற மாதிரி வரும். நம்ம வேலை பார்க்கறதுக்கு உரிய சம்பளம் கிடைக்கலையேங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாடு செல்ல இருக்கவங்களுக்கு இது உகந்த மாதமா இருக்குங்க. இந்த மாதத்துல இருந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அப்படியே எல்லாமே மாறுங்க. இந்த மாதம் தை பதினஞ்சுல இருந்து வெளிநாட்டுல நான் சொன்னவங்களுக்கான நெகட்டிவ் பலன் எல்லாமே மறைஞ்சு பாசிட்டிவ் பலனா நல்ல விஷயமா நடக்குறதுல எந்த மாற்றமும் இல்லை. துளாராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம்னா விநாயகர் வழிபாடு மிக சிறப்புங்க. அதுலயும் ஞாயிற்றுக்கிழமை பதினொன்னுல இருக்க கேது விநாயகர் வழிபாடு மூலமா லாபத்தையும் பார்க்கலாம். நல்லாவே விநாயகர் வழிபாடு செய்யறது, தொழில் செய்யறவங்களுக்கு விநாயகர் வழிபாடு மிக ஏற்றத்தை கொடுக்குங்க. அடுத்தது சந்திரன் உங்களுக்கு எப்போதுமே நகர கிரகம்னால எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் விநாயகரை வழிபட்டு விட்டு, அதுவும் மிகப்பெரிய பொருளாதார போட்டு பண்ணக்கூடிய காரியம் காரியம் ஆஹ் மிகப்பெரிய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இறங்க இருக்கிறவங்க விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு செய்யறது நல்லதுங்க. சிதற தேங்காய் உடைச்சிட்டு செய்யறது மிக சிறப்பான பலனை தருங்க. அரசியல் அமைப்புல இருக்கவங்களுக்கு இந்த மாசத்துல இருந்து சீட்டு கிடைக்கிறதுக்கான, எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு வந்து அரசியல்ல இருக்கவங்களுக்கு மிக சிறந்த மாதமா அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆறுல சனி இருந்து ஒன்பதுல குரு இருக்கிறனால இந்த எலெக்ஷன் வர உங்களை யாரும் அழிச்சிக்க முடியாது. மிக சிறப்பான அமைப்பா இருக்கும். துலா ராசி அரசியல்ல இருக்கவங்களுக்கு ஒரு உச்சத்தை தொடுறதுக்கான அமைப்பா குரு இருக்குன்னு சொல்லலாங்க. ஆஹ் அது நம்ம சுய ஜாதகத்தை பார்த்தா இன்னும் கரெக்டாகவே சொல்லலாம். வேற துலா ராசிக்காரங்க நாலுல இருக்க சூரியன் வந்து என்னதான் பகை வீடா இருந்தாலும் சுக்கிரனோட சேர்க்கையில இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. சுக்கிரன் வந்து சூரியனுக்கு கூட இருக்கிறது மிக நல்ல அமைப்பு. இயற்கை சுபர் கூட சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு இது நல்ல அமைப்பு கொடுக்குங்க. அஞ்சுல இருக்க ராகு குரு பார்வையில் இருக்கிறனால குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். குலதெய்வத்தை ஊருக்கு போய் கும்பிட முடியாதவங்க அதான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி அமாவாசை பௌர்ணமியில வீட்டிலே வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலையும் கலைத்தொழில், ஐடி தொழிலில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஏற்றமிகு மாதமாக பதினைந்தாம் தேதியிலிருந்து அமைந்ததுல எந்த மாற்றமும் இல்லை. அரசியல் இருக்கவங்களுக்கு ஏற்றமாக அமையும். விநாயகர் வழிபாடு மிக முக்கியமான வழிபாடாகவும், ஒன்பது இருக்க குரு பகவான் வக்ரமா இருக்கனால குலதெய்வ வழிபாடும் மிக முக்கியமான வழிபாடாக அமையுங்கிறது எந்த மாற்றமும் இல்லைங்க. துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாத மாதமாக அமைய எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.